அவர் குரல் மட்டும் தான் கேட்கணும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர்ஓ ஆர் நிக்கில் முருகன் மேனேஜர் முருகேசன் முருகேசா நீ என் மகனா நீ எங்க இருக்கிறாய் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்கும் அளவிற்கு நான் செந்தமிழன் சீமான் இல்லை தயவு செய்து நீங்களே ஒரு தடவை கை தட்டி இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பரமசிவன் பாத்திமா அந்த குழுவிற்கு தான் போய் சேரும் செந்தமிழன் சீமான் சார் என்ன வணக்கம் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது சீமான் சௌக்கியமா இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே இசக்கி சொன்னது அதில் இல்ல இதில் அர்த்தம் உள்ளது இயக்குனர் திரு இசக்கி காரணன் அவர்கள் அவர்களிடம் நான் கேட்டேன் சார் நம்ம படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு யார் சிறப்பு விருந்தினரா வருது அப்படின்னு அப்போ இயக்குனர் சொன்னாங்க இரண்டு சிறப்பு விருந்தினர் வராங்க ஒன்னு சீமான் இன்னொன்னு கூல் சுரேஷ் அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துல ஒரு திருத்தம் என்ன திருத்தம்னா சிறப்பு விருந்தினர் என்றால் அது சீமான் சிறப்பு விருந்தினர் என்றால் அது கூல் சுரேஷ் அதற்கு ஒரு காரணம் இருக்கு என்ன காரணம்னா சீமான் என்றால் எழுச்சி கூல் சுரேஷ் என்றால் குளிர்ச்சி நாம் தமிழருக்கு உண்டு வளர்ச்சி அது மட்டும் இல்ல நான் எதுக்கு சீமான் நான் வந்து இந்த இடத்துல ஏதோ ஜாக்கிரா போட்டு ஏதோ பெருமையா பேசுறாரு போல அப்படின்னு சில பேர் நினைக்கிறான் கமெண்ட்ல சில பேர் கூட அது மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு உண்மையிலேயே தகுதியான ஒரு மனிதர் என்றால் அது செந்தமிழன் சீமானந்தன் மட்டும்தான் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் உள்ள யாரை எடுத்துட்டாலுமே சரி இந்த பரமசிவன் பாத்திமா படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு வரக்கூடிய தகுதியான ஒரே மனிதர் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் காரணம் பாத்திமா பரமசிவன் பரமசிவன் பாத்திமா பரமசிவன் ஆண் பாத்திமா பெண் தமிழகத்தில் தொகுதியிலுமே சரிசமமாக சொல்லுங்க பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள்தான்